ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சண்டே அன்றைக்கி காலையில் எடுத்தது தான். காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணிக்கு முன்னாடியே நான் வந்து வீட்டில் வேலைகள் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோ வந்து காலையிலேருந்து நைட்டு ஒரு 11 மணிக்கு மேலே தூங்க போகிற நேரம் வரைக்குமே நான் அந்த வீடியோஸ் வந்து எடுத்திருக்கேன். வீடியோ வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த சண்டே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே போச்சு அப்படி தான் சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி ரொம்பவே ஆர்வத்தோட காலையிலேருந்தே சுறுசுறுப்பாக தான் வேலைகளை வந்து பார்க்க ஆரம்பித்தோம். காலையில் எழுந்திரிச்சதுமே கொஞ்சம் குளிச்சுட்டு ஒரு நைட்டியை வந்துட்டு எடுத்து போட்டாச்சு. ஏன்னா இன்றைக்கி முக்கியமாக ஒரு இடத்துக்கு போகணும். நம்ம வந்து சாப்பாடெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு கிளம்பணும் அப்படிங்கும்போது ரொம்பவே வந்து அந்த டைம் ஆகிரும். அதுக்கப்புறம் அந்த நேரத்துக்கு போக முடியாது. அப்படிங்கிறதுனால காலையில் எழுந்திரிச்சதுமே குளிச்சுட்டு நைட்டியை போட்டாச்சு. அப்படியே வந்து ஒரு காஃபியும் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கடகடன்னு வேலைகளை வந்து ஆரம்பித்தாச்சு. இந்த சாப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு மதியமே செஞ்ச சாப்பாடு கொஞ்சம் மிச்சமாகிட்டேன்னா சனிக்கிழமை நைட்டு வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கேயே தக்காளி சோறு எல்லாமே சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. இந்த சாப்பாடு நைட்டுக்குள்ளே சாப்பாடு அப்படியே மிச்சமாயிட்டு அதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ வந்து இதை காலையிலைக்கு இன்றைக்கி இதை தான் சாப்பிட போகிறோம். டிஃபன் எதுவுமே பண்ணலை, ஏன்னா டைமும் இல்லை. நான் வந்து இந்த சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு 8:30க்கு வீட்டை விட்டு வெளியில் கிளம்பணும். அதனால் இந்த சாப்பாடை அப்படியே எடுத்து நான் தண்ணி ஊற்றி சூடு பண்ணுறதுக்காக கொதிக்க வச்சு நம்ம கொஞ்சம் உப்பும் போட்டு வடிச்சிட்டோம் அப்படின்னா நல்லா சுடுச்சோறு மாதிரி இருக்கும். அப்புறம் மீன் குழம்பும் இருக்குது நேற்று வச்சது, அதையும் வச்சு காலையிலே சாப்பிட்டுக்கிடலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணிட்டேன். இப்போது ஒரு நாள் வந்து இந்த சாப்பாடை வேஸ்ட்டு பண்ணிடலாம். ஆனால் ஒரு நாள் இல்லாமல் இருக்கும் பாருங்க, அன்னைக்கு தான் சாப்பாட்டோட அருமை தெரியும். கொஞ்சம் போல் அரிசி இருந்தால் கூட இந்த டைமுக்கு சமாளிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனசில் தோணும். அதனாலேயே வந்து சாப்பாடை வேஸ்ட் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் நம்ம இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட பார்க்கணும். அந்த மாதிரி இப்போவுமே வந்து பழகியாச்சு. முன்னாடியெல்லாம் கொஞ்சம் விவரம் புரியாத நாட்களில் சாப்பாடு வேஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ வந்து ரொம்ப கவனமாக தான் சாப்பாடெல்லாம் பார்த்துட்ருக்கோம். சாப்பாடெல்லாம் வடித்து எடுத்து வச்சுட்டு மீன் குழம்பையும் சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது வந்து நைட்டே கொஞ்சம் பட்டாணி இருந்தது, அதையும் ஊற போட்டுட்டு தூங்க போயிட்டேன். காலையில் வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா இல்லை. இப்போ வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறதுக்காக ஒரு கேரட்டு, ஒரு 10 போல் பீன்ஸு, ஒரு 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி இதெல்லாம் எடுத்து கட் பண்ணிவிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா வதக்க வதக்க நான் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டே இருக்கேன். டைம் இல்லை, அதனால் கடகடனே வேலைகள் வந்து போயிட்டு தான் இருக்குது. எல்லாமே வதக்கி மசாலா எல்லாம் போட்டு சேர்த்துட்டு அரிசி வந்து ஏற்கனவே ஊற வச்சுருந்தேன். அரிசிக்கு ஒரு 2 மடங்கு தண்ணியை ஊற்றி வச்சு மூடி போட்டு குக்கரில் ஒரு விசில் வச்சு விட போகிறேன். இது வெந்துட்டுருக்க டைமில் நம்ம வந்து மிச்ச வேலைகள் எல்லாம் பார்க்கணும். இன்றைக்கி வந்து இதுக்கு வச்சு தொட்டு சாப்பிட்றதுக்காக இறால் இருக்கு இல்லையா, அதை வந்து தொக்கு வச்சிடலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணியிருந்தேன். இந்த இறால் வந்து நேற்றே க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தது தான். இதை வந்து நான் கொஞ்சம் முன்கூட்டியே கவனிச்சிருக்கணும். ஏன்னா இறால் எல்லாம் நல்லா ஐஸ் ஆகி போச்சு.
இப்போ எனக்கு டைமும் இல்லை, இதை வந்து வேகமாக செய்யவும் செய்யணும். அப்புறம் 2-3 தண்ணி மாற்றி மாற்றி ஊற்றி ஊற்றி அதை வந்து க்ளீன் பண்ணி அப்படியே எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா ரொம்ப இருத்தி நம்ம வந்து பிச்சு எடுத்தோன்னா துண்டு துண்டாக பொடி பொடியாக ஆகிரும். ஏன்னா ஐஸாக இருக்கு இல்லையா, குட்டி குட்டியாக இருக்குது, அவ்வளோ நொறுங்கி போயிடும். அதனால் கவனமாக அதை 2-3 தண்ணி ஊற்றி ஊற்றி அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சேன். இப்போ தொக்குக்காக ஒரு 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் ஊற்றி கடுகெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இதையும் நல்லா வதக்கிக்கிடலாம். தொக்குக்கு வந்து எப்போவுமே நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிடணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து சிம்பிளாக மசாலா சேர்த்த போகிறோம். வத்தல் தூள், கொஞ்சம் லைட்டாக ஜீரகம், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்தா போதும். மறக்காமல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன்னா இறால் வந்து நம்ம வந்து சிக்கன் மட்டன் எல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் கண்டிப்பாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். அதையும் வந்து கொஞ்சம் சேர்த்து வதக்கிட்டு நம்ம மசாலா எல்லாம் சேர்த்து லைட்டாக தண்ணி தெளித்து அதுக்கப்புறமா அது கொஞ்சம் கொதிக்க விட்டதுக்கப்புறம் இறாலை வந்து கடைசியில் தான் சேர்க்கணும். இறால் வந்து முதலே சேர்த்து ரொம்ப நேரம் வேக விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகும், அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனால எல்லாமே மசாலா எல்லாம் நல்லா ரெடி ஆனதுக்கப்புறமா இறாலை போட்டு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதும். சூப்பராக இறால் தொக்கு வந்து ரெடி ஆயிரும். இந்த இறால் வந்து எப்போவுமே கிடைக்காது. இப்போ பிள்ளைங்க வந்து ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதனால தான் இன்றைக்கி சிக்கனே வேண்டாம், சரி ஒரு வெஜிடபிள் பிரியாணி வந்து வச்சுட்டு இறால் தொக்கு வச்சிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டேன். இப்போ வந்து பெரிய மகளுக்கும் ரொம்பவே பிடிக்கும். அவளை தான் இன்றைக்கி பார்க்க போகணும். இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால ஹாஸ்டலில் போய் பார்க்க போகிறேன். அதுக்காக தான் இவ்வளோ பரபரப்பாக காலையிலே சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த இறால் தொக்கு முடிகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வந்து கிளம்புனதுக்கப்புறம் அவசர அவசரமாக ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டே இருப்பேன் பாருங்கள். அந்த டைமில் சாப்பிட்றதுக்கும் டைம் கிடைக்காது. அப்புறம் அங்கே போய் மதியம் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா அடிக்கடி இந்த வாய்வு எல்லாமே உடம்புல சேர்ந்துட்டு கை கால் வலி அதிகமாகுது. இது வந்து நான் இப்போ தொடர்ந்து கவனிக்கிறதுல இது ஒரு விஷயம். கரெக்டாக டைமுக்கு சாப்பிடல அப்படின்னா வாயு வந்து உடம்பெல்லாம் சேர்ந்துட்டு கை கால் வலி, தலைவலி அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால் சாப்பிட்றணும் கையோட அப்படின்ட்டு சாப்பாடும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த இறாலை போட்டு அப்படி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுட்டு அது 5 நிமிஷம் வேகும் இல்லையா, அந்த டைமுக்குள்ளே நான் போய் கட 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 கடன்னு சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். ஏன்னா எல்லா வேலையும் நமக்கு முக்கியம்தான், நம்மளோட ஹெல்த்தும் முக்கியம் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையுமே சரியாக இப்போ பார்க்கணும் அப்படின்ட்டு முடிவு எடுத்துட்டேன். இப்போ வந்து இதை சாப்பிட்டுட்டு வந்துட போகிறேன். சாப்பிட்டுட்டு வர்றதுக்குள்ளே தொக்கு நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ இதை வந்து இறக்கிட்டு நம்ம வந்து இனிமேல் இந்த எல்லாம் டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான். கடைசியில் கொஞ்சம் மல்லியில் மட்டும் தூவியிருக்கேன். இப்போ வந்து சாப்பாடு ஒரு பாத்திரத்துலேயும் இந்த தொக்கு வந்து ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ்லேயே மட்டும் எடுத்துகிட்டு நான் வந்து கட்டைப்பையில் வச்சுட்டு எடுத்து கொண்டுட்டு போயிடுவேன். அங்கே வந்து பிள்ளைய பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் பேசிட்டு மதியம் டைமுக்கு நம்ம வந்து சாப்பிட்றடலாம். புள்ள கூடால சேர்ந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு கிளம்பி வர்ற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதமாக எனக்கு இந்த வேலை வந்து கொஞ்சம் இல்லாமல் தான் இருந்தது. ஏன்னா வாரந்தோறும் வந்து வீட்டுக்கு வந்து மகளை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க அப்பா. அதனால வீட்டிலே எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ சனிக்கிழமை காலேஜ் இருந்தாலும் சாயந்தரம் வந்து போய் கூட்டிகிட்டு வருவாங்க. இல்லைன்னா அவள் வந்துடுவா. அதுக்கப்புறம் சண்டே ஃபுல்லாக எங்கள் கூடாலே இருப்பாள். திங்கக்கிழமை காலையிலே கொண்டு விட்டுட்டு வந்துடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ஏதோ வந்து எக்ஸ்ட்ரா ஒரு வேலை இதுவும் அதிகமானது போல தான் தோணுது. ஒரு வருஷமாக அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தோம். இருந்தாலும் 2 மாதம் கேப் விட்டோம் இல்லையா, அதனால மறுபடியும் பெரிய வேலையாக தெரியுது. இப்போ கரெக்டாக 8:30க்கெல்லாம் நான் வந்து ஊர்லேருந்து ஒரே பஸ்ஸு இருக்குது, அதில் வந்து கிளம்பிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த இடம் வந்து காவல் கிணறு பக்கத்தில் போகும்போது அந்த பாலத்தில் அந்த பஸ்ஸில் சூப்பராக இருக்கும். எப்போவுமே இதில் போகும்போது ஒரு ஃபோட்டோவாவது எடுக்காமல் வரைய மாட்டோம். இந்த இடம் வந்து நல்லா காற்றோட்டமாக இருக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்துட்டுமே இன்றைக்கி வீட்டில் நிறைய வேலை இருக்குது. அதனால தான் ரொம்ப சீக்கிரமாக கிளம்பிட்டேன். அது இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே இப்போ வந்து பஸ் வசதி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனாலேயே சீக்கிரம் கிளம்பிட்டோம் அப்படின்னா நேரமே போயிட்டு நேரமே வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் கிளம்பிட்டேன். அது இல்லாமல் இன்றைக்கி லக்கேஜும் வந்து ரொம்பவே அதிகமாயிட்டு பெரிய கட்டப்பை நிறைய பொருட்களாக ஆகிட்டு அவளுக்கு கொண்டுட்டு போக வேண்டியது, ட்ரெஸ் எல்லாம் கொண்டு போக வேண்டியது இருந்து. இது அந்த கோயிலில் வாங்கின பஞ்சாமிர்தம் இருந்தது, அதையும் மறக்காமல் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டேன், பிள்ளை சாப்பிடுவா அப்படின்ட்டு. இந்த A4 sheet paper ஒரு பண்டல் இருக்குது பாருங்கள், இதுதான் பயங்கர வெயிட்டு. இதை தூக்கி தூக்கியே கைவலி தானாகவே வந்துடும், அவ்வளோ வெயிட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவளுக்கு chart paper, colour paper, exam paper இந்த மாதிரி எல்லாமே வாங்க வேண்டியது இருந்து எல்லாம் வாங்கிக்கிட்டு கடையில் கொஞ்சம் ஹேர் பேண்டு, கிளிப்பு அந்த மாதிரி எல்லாமே பிள்ளைக்கு வாங்கணும் அப்படின்ட்டு எல்லாமே வாங்கிட்டேன். அது இல்லாமல் இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு போகிறதுக்கு லஞ்ச் பேக் வந்து வேணும். அதுவும் வேணுமா அப்படின்னு இருந்தால் அதையும் மறக்காமல் வந்து வாங்கிட்டு போயாச்சு. இப்போது இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கையில் காசு தட்டுப்பாடாக தான் இருந்தது. ஏன்னா என்ன அவங்க அப்பா ரூபா அனுப்புறதுக்குமே இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும். நானுமே ரொம்ப நாளாக வேலை எதுவுமே செய்யலை. ஆனால் இப்போது எதிர்பார்த்துட்டு இருந்தேன், என்னடா பண்ணுறது, நாளைக்கு நம்ம வந்து போகணுமே, அப்போ என்ன செய்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க வந்து அட்வான்ஸாகவே வந்து ரூபாலாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ நிறைய சாரீஸ் எல்லாம் கொண்டுட்டு வந்துட்டு தைக்கிறதுக்கான ரூபாயும் வந்து முன்கூட்டியே கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால நம்மளுக்கு இன்றைக்கி இந்த செலவு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் போச்சு. எப்படி பார்த்தாலும் போயிட்டு வர்றதுக்கு ஒரு குறைஞ்சது ஒரு 500 ரூபாயாவது நம்ம கையில் வேணும். பிள்ளைங்களுக்கு ஏதாவது தேவையான பொருள் வாங்கிட்டு போவோம் அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிரும். ஒரு சில நாட்கள் தான் கம்மியாகும். அதனால இன்றைக்கி போயிட்டு அந்த பொருள் எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு மதியம் வந்து அப்படியே பிள்ளை கூடால உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பி வந்தேன்.
நம்ம வந்து என்னதான் கவலைகள், கஷ்டங்கள் அதோடயே வாழ்ந்துட்டு இருந்தாலும், நம்மளோட தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிறது நம்மளோட கைத்தொழிலாக தான் இருக்கும். அதனாலேயே வந்து ஒரு சில நாட்களில் வந்து முடியாமல் இருந்தாலுமே மன தைரியத்தோடு தான் எந்திரிச்சு நம்ம வேலைகளை வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 200 ரூபாய்க்கு நம்ம வேலை செஞ்சாலும் அன்றைக்கி அந்த செலவு வந்து நமக்கு நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கோம். ரொம்ப நாளாக வந்து கேப் விட்டுட்டேன். ஆனால் அது எப்படி தைக்கிறதுன்னுட்டே தெரியல, மனசுக்கே செட் ஆகலை இன்னும். உட்காந்துட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் தீயாக நம்ம வேலைகள் நடக்க தான் செய்யும். இன்றைக்கி வந்து இப்போ வீட்டுக்கு போயிட்டு நைட்டு வந்து கண்டிப்பாக வேலையை ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிற பிளானில் தான் இருக்கேன். இப்போ வீட்டுக்கு கிளம்புனதுக்கப்புறமா இன்னுமே ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது. ஒரு பர்த்டே வீட்டுக்கு போகணும். அங்கேயும் போயிட்டு வந்து அதுக்கப்புறமா தான் வேலைகளை பார்க்கணும். இன்றைக்கி வந்து இதுக்கு மேலே நம்ம எங்கே போயிட்டு வந்தாலும் நம்ம வந்து சோம்பேறித்தனமாக ரெஸ்ட்டே எடுக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவோடு எல்லா வேலையுமே செஞ்சிட்ருக்கேன். ஆனால் இன்றைக்கி வந்து நான் பிளான் பண்ண மாதிரி எனக்கு இவ்வளோ தூரம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் சுத்தமாக தலைவலி வரையில. அது வந்து நான் கவனித்தேன். அதை காரணம் என்னென்னா, நம்ம வந்து வயிறை வந்து காலி வயிறாக போட்டுட்டு எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்ட்டு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே நம்ம உடம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதும் இப்போ கொஞ்ச நாளாகவே தெரிய ஆரம்பிச்சிட்டு, இனிமேல் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்துகிட்டு தான் இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து வேலைகளை பார்த்துட்ருக்கேன். இப்போ வந்து பர்த்டே வீட்டுக்கு எல்லாமே போயிட்டு எடுத்துகிட்டு வந்து ஒரு 7:30 இருக்கும். இங்கே வந்து பார்த்தா கொஞ்சம் பாத்திரம் எல்லாம் அப்படியே தான் கிடந்தது. கொஞ்சம் தான் பாத்திரம் காலையில் இருந்தது. அதுக்கப்புறமா பிள்ளைங்க வந்து சாப்பிட்டுட்டு போட்டது அப்படி இப்படின்னுட்டு சமையல் பண்ண பாத்திரம் எல்லாமே சேர்ந்துட்டு. இப்போ சின்ன மகா வந்து கொஞ்சம் பாத்திரம் எல்லாம் கழுவி போட தான் செய்வா. இருந்தாலும் அவளுக்கு வந்து நாளைக்கு எக்ஸாம் இருக்கிறதுனால இன்றைக்கி எதையுமே செய்யலை. நானும் வந்து பெருசாக கண்டுக்கிடலை. அப்படி இல்லைன்னா சில டைம் வந்து கோபம் வந்துடும், இப்படி கிடக்குதுல கொஞ்சம் கவனிச்சுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சண்டைக்கு போயிடுவேன். இன்றைக்கி வந்து நான் சரி பார்த்துக்கலாம், நம்ம இனிமேல் இந்த வேலைகளெல்லாம் முடிச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டு வந்து பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது என்ன பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். இருந்தாலும் ஒரு சோம்பேறித்தனம் வந்துட்டு அப்படின்னா நமக்கு அது பெரிய வேலையாக தெரியும். இப்போ இதையும் கடகடன்னு கழுவி எடுத்து போட்டுட்டு மறுபடியும் வந்து நம்ம காலையிலேருந்தே சேரீலே இருந்திருக்கோம் இல்லையா, இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னா தான் மற்றபடி நைட்டு கொஞ்சம் வேலைகள் செய்கிறதுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பிள்ளைங்களுக்கு நைட்டு சாப்பாடெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நைட்டி தூக்கி போட்டாச்சு. நம்ம ஏன்னா நைட்டி தான் நமக்கு சுதந்திரமான ஆடை அப்படிங்கிற மாதிரியே அமைஞ்சு போச்சு. அதனால் அதை விடவும் முடியலை. அதுக்கப்புறமா வந்து சாரீஸ் நிறைய இருக்கு இல்லையா, அதை எல்லாமே வந்து ஓரம் அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு நாளைக்கு முன்னே வந்து ஓரம் அடித்து கேட்டிருந்தாங்க. ஆனால் வந்து டைம் இல்லை, நமக்கு இப்படிலாம் வேலைகள் இருக்குது அப்படிங்கிறதுனால சொன்னேன், புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி அடித்து வைம்மா அதுக்கப்புறம் வாங்குறேன்னு சொன்னதுனால இன்றைக்கி நைட் இதை கண்டிப்பாக சாரீஸ் எல்லாம் ஓரம் அடித்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு வேலை முடிஞ்சிடும். இப்போ நம்ம ஒவ்வொரு ப்ளவுஸுமே தைக்கும்போது பார்த்திங்கன்னா அதை கட் பண்ணி கட் பண்ணி நம்ம வந்து ஓரம் அடிச்சிட்டு இருந்தோம்னா அது பெருசாக தெரியாது. இருந்தாலும் அந்த மாதிரி நிறைய சாரீஸ் வந்து ஒன்று ஒன்றா அளந்து அளந்து அந்த ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் கட் பண்ணி தனியாக எடுத்து போட்டுட்டு, அதுக்கப்புறமா கிராஸ் இல்லாமல் சாரியை நேரே எடுத்துட்டு மறுபடியும் நம்ம வந்து அதை ஓரம் அடிக்கணும். ஒவ்வொரு சாரீக்கும் ஒவ்வொரு மாதிரி நூல் போடணும். அப்படிங்கும்போது கொஞ்சம் பெரிய வேலையாக இருக்கும். இந்த 10 சாரீ அடிக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக 1 மணி நேரம் ஆயிருக்கும். நான் வந்து இதை எடுக்கும் போதே 10:15 ஆயிட்டு. அப்பவும் மனசில் ஒரு சிந்தனை வருது, லைட்டாக தூக்கம் வந்தது போல் இருக்குது, போய் தூங்கிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனாலும் வந்து தூங்கக்கூடாது, கண்டிப்பாக இன்றைக்கி நினச்ச மாதிரி இந்த வேலையை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுனால சாரீஸ் எல்லாமே வந்து ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மகளும் வந்து பக்கத்துலேயே உட்காந்துருந்தா. இப்போ ஒரு சில சாரீ எல்லாமே வந்து கிராஸ் ரொம்ப வராது, நம்ம கத்திரியை வச்சு நேரே அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு சில சாரீஸ் வந்து நான் வந்து ஒரு பக்கம் அளந்து அப்படியே எடுத்து பிடிச்சேன் அப்படின்னா மடிப்பு கீழே வந்துடும். அந்த மடிப்பு வந்து மகா வந்து பிடிச்சிருவா. அதுக்கப்புறமா நேரே கட் பண்ணிடுவேன். அதனால பிள்ளைங்க இந்த மாதிரி கூட இருக்கும்போதே நான் அந்த சாரீஸ் எல்லாமே கட் பண்ண ஆரம்பிப்பேன். அந்த மாதிரி தான் நைட்டு வந்து நடந்துகிட்டு இருந்து. இப்போ இதில் ஒரு 10 சாரீ வந்து ஓரம் அடிக்க வேண்டியது இருந்து, இது எல்லாமே நைட்டு நான் வந்து ஓரம் அடிச்சுட்டு தூங்கிறதுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா மணி வந்து கரெக்டாக ஒரு 11:45 ஆகிட்டு. எதிர்பார்த்த நேரத்தை விட அதிகமாகவே ஆகிட்டு. எல்லாமே வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து மடித்து எடுத்து எடுத்து வைக்கிறது. இது கூட வந்து கொஞ்ச நேரம் தூக்கம் வர்ற மாதிரி இருந்து, அதுக்கப்புறம் வந்து ஒரு கிளாஸ் பால் வந்து காய்ச்சி குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வேலையை முடிச்சுட்டு போய் படுத்தேன். இது இல்லாமல் இன்றைக்கி வந்து ஒரு வீடியோவும் எடிட் பண்ண வேண்டியது இருந்துட்டு, சாப்பிட்டுட்டு அந்த வீடியோலாம் எடிட் பண்ணிவிட்டு எல்லா வேலையுமே இன்றைக்கி வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். இந்த மாதிரி வந்து நம்ம எப்போவுமே வேலை செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா வீட்டுக்கும் நல்லது தான், நமக்கும் நல்லது தான். ஆனால் அது வந்து தொடர்ந்து எப்படி போகுது அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். இனிமேல் வரக்கூடிய நாள் வந்து வெற்றிகரமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு எண்ணம் இருக்குது. தொடர்ந்து வீடியோக்களை வந்து பார்த்துட்டே இருங்க. நான் வந்து என்னோடய வேலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதே டெய்லி உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி நம்மளே மாதிரி நிறைய சோம்பேறித்தனமான லேடிஸ் வந்து நிறைய பேர் இருப்பாங்க அப்படி தான் நான் நினைக்கிறேன். எப்படி அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போது இந்த மாதிரி ஒரு சுறுசுறுப்பாக வேலை செய்கிற வீடியோக்கள் எல்லாம் நம்ம வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னாக்கி அவங்களுக்கும் நம்ம இந்த வீடியோவை பார்க்கும்போது இதே மாதிரி நம்மளும் வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் வரணும். அதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோ. எப்போவுமே வந்து நல்லா சுறுசுறுப்பாகவே இருந்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளோட லைஃப்பும் நல்லாயிருக்கும், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்ம வீடும் வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான். சரி, இன்றைக்கி வேலைகள் வந்து நம்ம எல்லாமே முடிச்சாச்சு. நைட்டு தூங்க போகும்போதும் 11 மணிக்கு மேலே ஆயிட்டு. அப்புறம் காலையிலே எந்திரிச்சு என்ன மாதிரி வேலை செய்யணும் அப்படிங்கிறதையும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியே ஒரு டைம் நம்ம வந்து ஞாபகப்படுத்தி வச்சுட்டோம் அப்படின்னா காலையிலேருந்து அடுத்த நாள் வந்து அந்த வேலைகள் இன்னுமே வந்து சுறுசுறுப்பாக ஆர்வமாக செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அடுத்த நாள் நமக்கு வேலைகள் நடக்கிறது அப்படிங்கிறத அடுத்த நாள் வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸையும் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.